omsairam ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அண்டமும் நீயே, பிண்டத்தை இயக்குகின்ற பரம ஆன்மாவும் நீயே, நினைவும் நீயே, நிலவும் நீயே, சகலமும் சாயி நீயே எல்லாம். தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பர் ஒருவரும் கூட்டாக பஞ்சு பேர் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அது பல லட்சங்களில் லாபமாக கொணரும் என்ற எண்ணத்தின் விளைவாக அவர்கள் ஒரு தொழிலை தொடங்கினார்கள். வியாபாரமோ மிகவும் நன்றாக இருக்கிறது என்றும் எவ்வித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவறவிடப்படக்கூடாது என்றும் தரகர் எழுதியிருந்தார். தாமு அண்ணா மனதில் ஊசலாடி கொண்டிருந்தார். இந்த விவகாரத்தில் உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை. அதை பற்றி அவர் சிந்தித்தார். அவர் பாபாவின் பக்தர். எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் சாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இது குறித்து பாபாவை கேட்டு அவரது ஆலோசனையை எழுதும்படியும் வேண்டிக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் கடிதம் ஷாமாவுக்கு கிடைத்தது. மத்தியானம் மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார். சாமாவை விஷயம் என்னவென்று கேட்டு கடிதம் எதை பற்றியது என்று கூறி வினவினார். அதற்கு சாமாவோ சில விஷயங்கள் பற்றி அகமது நகரை சேர்ந்த தாமு அண்ணா தங்களை கேட்க விரும்புகிறார் என்று கூறினார். அதற்கு பாபா, அவன் என்ன எழுதுகிறான், என்ன திட்டம் போடுகிறான்? கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது. நீ கடிதத்தை படி என்று சர்வசாதாரணமாக சொன்னார். சாமாவோ, தாங்கள் இப்போது கூறியதைதான் இந்த கடிதம் கூறுகிறது. தேவா, நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை குழம்பு செய்து அவர்கள் அமைதியுற்று தவிக்கும் போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் இங்கு இழுக்கின்றீர்கள். தங்களுக்கு தெரியும் என்றால் பின் என்னை ஏன் படிக்கும்படி சொல்லி வற்புறுத்துகிறார்கள் என்று கேட்க, அதற்கு பாபாவோ, ஓ சாமா, தயவு செய்து அதை படி. சந்தர்ப்பவசமாக நான் ஏதாவது பேசுவேன், அதை யார்தான் நம்பப் போகிறார்கள் என்று சொல்ல சாமாவோ அக்கடிதத்தை வாசித்தார். பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார். சேட்டுக்கு, அதாவது தாமு அண்ணாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை. இப்போது அவனுக்கு இருப்பதை கொண்டு திருப்தியடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி நீ பதில் எழுது. லட்சியங்களை அல்ல, லட்சங்களை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார். தாமு அண்ணா ஆவலுடன் காத்திருந்த பதிலை சாமா அனுப்பினார். அதை படித்துவிட்டு லட்ச ரூபாய்களை லாபமாக பெறவிருந்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரைமட்டமாக்கப்பட்டதை அறிந்தார். பாபாவை கலந்து ஆலோசித்ததில் தாம் தவறு செய்துவிடக்கூடாது என்று கருதினார். ஆனால் பதிலில் சாமா பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாகவும் அவரே சீரடிக்கு நேரடியாக வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்ததால் தாமே சீரடிக்கு சென்று பாபாவை நேரடியாக இந்த விஷயத்தை பற்றி கேட்பதே சரியானது என்று நினைத்தார். எனவே அவர் சீரடிக்கு சென்று பாபாவை கண்டு அவரின் பால் பணிந்து அவரது கால்களை பிடித்துவிட்டு கொண்டு அமர்ந்திருந்தார். விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியமில்லை. பாபாவுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நல்லாயிருக்கும் என அவர் எண்ணினார். பாபா இந்த வியாபாரத்தில் தமக்கு உதவி செய்தால் அவருக்கு கொஞ்சம் பங்கையோ லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார். தாமு அண்ணா தன் மனதில் ரகசியமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஆனால் பாபாவுக்கு எதுவுமே திரையிட்டு காட்டியிருக்கவில்லை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது யாவும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக இருந்தது. குழந்தை இனிப்பை விரும்புகிறது. ஆனால் தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள். முன்னது அதன் தேக நிலைக்கு கேடு செய்கிறது, பின்னது நலப்படுத்துகிறது. சிசுவின் நலங்கருதியே தாய் கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறாள் அல்லவா? அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை அறிந்தவரானதால் தாமு அண்ணாவின் மனதில் இருப்பதை அறிந்து பாபு அம்மாதிரியான உலக விவகாரத்திலெல்லாம், அதாவது லாப பங்குதலை சிக்கிக்கொள்ள வேண்டாம் என விரும்பியிருந்தார். அதில் போலவே அவரும் செயல்பட்டார். பாபாவின் சம்மதம் இன்மையை அறிந்த தாமு அண்ணா அந்த எண்ணத்தை முழுவதுமாகவே கைவிட்டார். அதனால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்தாலோ, ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்றோ, ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்றோ ஏதோ ஒரு எண்ணம் உன் மனதில் தோன்றினால் சாயப்பாவிடம் கேளுங்கள். நிச்சயம் அதற்கான பதிலை அவர் தருவார். அவர் தந்த பதிலை அதன்படியே நீங்கள் செயல்படுத்துங்கள். உங்களுக்கு லாபம் இருந்தால் அதில் ஈடுபடுங்கள் என்று சொல்வார். இல்லை என்றால் அதை வீணாக அவரே தட்டிவிடுவார். அவருடைய பேச்சை கேட்டு நீங்கள் நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த நஷ்டமும் இருக்காது.